ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை.
அத்தியாயம் 19. இரு பெண்கள் ஓடி வருவதையும் ஒருத்தி உள்ளுக்குள் நின்று கொண்டு மற்றவளை வெளியே தள்ளியதையும் அடுத்தவள் குத்துப்பட்டு விழுவதையும் பார்த்துவிட்டு வேகமாக காரிலிருந்து இறங்கி ஓடி வந்தான் ஆதிகேசவன். தன் எதிரே தோழி குத்துப்பட்டு விழுவதைக் கண்டு மயங்கிச் சரிந்தாள் சக்தி. கேசவன் வந்துவிட்டதைக் கண்டதும் கருணாவின் ஆட்களில் ஒரு சிலர் கருணாவை சூழ்ந்து கொண்டு பத்திரமாக அங்கிருந்து வெளியேற்றினர். மற்றவர்களோ கேட்டின் அருகே அரணாக மறைத்து கொண்டு நின்றனர். மயங்கி விழுந்தவளை விட்டுவிட்டு குத்துப்பட்டவளின் அருகே ஓடி குனிந்து அவளை தூக்கினான். அவளோ வலியில் முகத்தை சுருக்கி கொண்டு கேசவனின் முகத்தை பார்த்து, அண்ணா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. உங்களை என் அண்ணாவா நினச்சி கேட்குறேன். என் சக்தியை பாதுகாப்பா அவ அண்ணங்கிட்ட ஒப்படைக்கணும் என்று கூறுவதற்குள் மூச்சிறைக்க மனமோ தனது முடிவு நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவள் உதட்டை அழுந்த கடித்து கொண்டு, அவங்க அண்ணனை கண்டுபிடிக்க முடியலேனா ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கோ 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 என்று அப்படியே அவனது கரத்திலேயே உயிர் துறந்தாள். சரியாக அந்த நேரம் கார்த்திக்கின் ஜீப் அதிக அழுத்தத்தோடு பிரேக் போடப்பட்டு நிறுத்தப்பட்டது. பல கொலைகளை சர்வசாதாரணமாக செய்தவனின் உடல் முதன் முதலாக ஒரு பெண்ணின் உடலை கையில் சுமந்தபோது அது நாள் வரை செய்த வந்த தவறுகள் எல்லாம் கையில் இருப்பது போல கனமாக உணர்ந்தான். அதிலும் இறக்கும் தருவாயில் அண்ணா என்றழைத்து கையிலேயே உயிர் துறந்தவளின் முகத்தை பார்த்து முதன்முறையாக மரித்து போனான். ஒரு உயிரின் வலி இதுதானோ? எவருமே உரிமையாக உறவு சொல்லி அழைக்காமல் வாழ்ந்தவனுக்கு அவளது அழைப்பு நெஞ்சில் ஆணி அடித்தது போலிருந்தது. அவன் அருகே சென்ற கார்த்தி குத்துப்பட்டவளை கையில் வைத்து கொண்டு திகைத்து போய் அமர்ந்திருப்பவனின் தோளில் அழுத்தமாக கையை வைக்க மெல்ல நிமிர்ந்தவனின் பார்வையில் இருந்த வலியைக் கண்டு அதிர்ந்தான். எதற்காகவும் கலங்காத கேசவனின் கண்களில் வலியா? அதுவும் ஒரு பெண்ணுடலை கைகளில் சுமந்து கொண்டு இத்தனை நேரம் நிற்கிறானா என்று அதிர்ந்து விழித்தவன் கேசவா என்று அழைத்தான். ம் என்று உதறிக்கொண்டு வேகமாக எழுந்தவன் எதுவும் சொல்லாமல் சென்று அவளின் உடலை காரில் வைத்தான். பின் வேக நடையுடன் வந்து மயங்கி கிடந்தவளையும் பூ போல அள்ளிச் சென்று பின்னிருக்கையில் படுக்க வைத்து விட்டு வந்தவன் கேட்டு அருகே சென்று, கருணா, இப்போ போற, கூடிய சீக்கிரம் வருவேன் என்று கூறி அதிர்ந்த நடையுடன் சென்று காரில் அமர்ந்தான். அவன் ஏறியதுமே கார்த்திக் மற்றும் அவனுடன் வந்த அடியாட்களும் அவர்கள் வந்த காரில் ஓடிச் சென்று ஏறிக்கொள்ள கார் ஈசிஆரை நோக்கி பறந்தது. போகும்போதே டாக்டருக்கு அழைத்து உடனே அங்கு வரும்படி வர சொல்லிவிட்டு சிந்தனையுடன் அமர்ந்திருந்தான். தன் கையில் இறந்தவளை பற்றி முழுமையாக அவனுக்கு தெரியும். தன் கையால் இறந்து போனவனின் காதலியும் தங்கையுமே இவர்கள் என்பதை அவன் அறிவான். தன்னால் ஒரு குடும்பமே சிதைக்கப்பட்டிருப்பதை முதன்முறையாக அறிந்து கொண்டவனுக்கு தலை வலித்தது. தன்னிடமே அவளின் பொறுப்பை விட்டு சென்றதையும் என்னவென்று சொல்ல. அதே நேரம் அமைச்சரிடமிருந்து அழைப்பு வர, சொல்லுங்க என்றான். தூத்துக்குடி போகாமல் இங்கே என்ன பண்ணுற கேசவா? சரக்கெல்லாம் இன்றைக்கே அனுப்பி ஆகணும். நீ அங்கே இருக்காமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க என்றார் எரிச்சலாக. உங்கள் சரக்கு சரியான நேரத்துக்கு கிளம்பிடும். நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல எவனுக்கும் அதிகாரம் இல்லை என்றவன் ஃபோனை ஆஃப் செய்து டேஷ்போர்டில் தூக்கி எறிந்தான். ஒருத்தி மூச்சுக்காற்றை துறந்து உயிர் துறந்தாள் என்றால் மற்றவளோ வரிசையாக நடந்து கொண்டிருக்கும் அவலத்தைக் கண்டு நினைவுகளை துறந்து உயிரற்றவள் போல கிடந்தாள். மெல்ல தலையை திருப்பி பின் சீட்டில் கிடந்தவளை பார்த்தவனின் கண்களில் அவளது சிகப்பு மூக்குத்தி பட்டது. கண்மூடி கிடந்தவளின் முகம் கள்ளம் கபடமற்று இருந்தது. இதுவரை வாழ்வில் இது போன்ற சம்பவங்களை பற்றி அறிந்திராதவள் தனது தோழியின் மரணத்தில் அதிர்ந்து போயிருந்தாள். இதுவரை இல்லாத வகையில் மிகுந்த மன உளைச்சலுடன் ஈசிஆர் பங்களாவிற்குள் நுழைந்தவன் முதலில் சக்தியை தூக்கிச் சென்று கீழே இருந்த ஒரு அறைக்குள் படுக்க வைத்துவிட்டு வந்தான். கார்த்திக்கும் வந்துவிட சற்று நேரம் அவனிடம் கூட பேசாமல் அமைதியாக அங்கும் இங்கும் நடந்தபடி யோசனையில் மூழ்கி இருந்தான். எதுவும் பேசாமல் கைகளை கட்டியபடி அவனையே பார்த்து கொண்டிருந்த கார்த்தி, கேசவா, கார்ல பாடி இருக்கு, என்ன பண்ணணும் என்றான் பொறுக்க முடியாமல். அவன் கேட்டதும் நின்று ஒரு நிமிடம் கண்களை மூடி யோசித்தவன், தோட்டக்காரனை கூப்பிட்டு பின்னாடி குழி தோண்ட சொல்லு, புதைச்சிருவோம் என்றான். அவனையே ஆழ்ந்து பார்த்த கார்த்திக், நீ இன்னைக்கு நடந்துக்கிறது எல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது கேசவா. இந்த பெண்ணை இங்கே புதைப்பதால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்றான் கோபமாக. எவனுக்கும் என் மேலே கை வைக்க தைரியம் வராது கார்த்தி, அப்படி வந்தால் பார்த்துக்கலாம், நீ ஏற்பாடு பண்ணு என்று கூறிவிட்டு சோஃபாவில் சென்று அமர்ந்து விட்டான். அவன் சொல்வது பிடிக்கவில்லை என்றாலும் அதை நிறைவேற்ற அங்கிருந்து வெளியேறினான் கார்த்திக். அதே நேரம் சரியாக டாக்டர் வந்துவிட அவரை அழைத்து கொண்டு சக்தி படுக்க வைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்றான். அவர் பரிசோதனை செய்துவிட்டு அதிர்ச்சியில் மயங்கி இருக்கிறாள் என்றும் விழிப்பதற்கு சில மணி நேரங்கள் ஆகலாம் என்றும் தெரிவித்துவிட்டு லேசாக காய்ச்சல் இருப்பதால் அதற்கான மருந்துகளை கொடுத்துவிட்டு கிளம்பிச் சென்றார். அவனது வீட்டில் பெண்கள் என்றுமே இருந்ததில்லை. வாட்ச்மேனில் தொடங்கி தோட்டக்காரன், சமையல்காரன் என்று அனைவருமே ஆண்கள். மருத்துவர் கூறியபடி இரவெல்லாம் விழித்திருந்து மருந்தும் உணவும் கொடுக்க வேண்டும். அதை தாங்கள் செய்ய முடியாது. டாக்டரிடம் ஒரு நர்ஸை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்றும் கேட்டு பார்த்தாகிவிட்டது. உடனடியாக ஏற்பாடு செய்ய இயலாது என்று கைவிரித்து விட்டார்.
யோசனையுடன் சோஃபாவில் சென்றமர்ந்தவன் இதற்கு என்ன வழி என்று ஆழ்ந்து சிந்திக்க ஆரம்பித்தான். சற்று நேரத்தில் கார்த்திக் வந்துவிட சிந்தனையுடன் அமர்ந்திருக்கும் நண்பனைக் கண்டு, என்ன கேசவா, அந்த பொண்ணு நல்லா தானே இருக்கு என்றான் கேள்வியாக. நான் சொன்னதை நீ முடிச்சியா? முடிச்சாச்சு. சின்ன பொண்ணு, இந்த கருணா மனுஷனே இல்லை என்றான் வெறுப்பாக. நாம மட்டும் என்ன என்றான் இவன். அவன் அருகே குனிந்தமர்ந்தவன், என்ன பிரச்சனை கேசவா உனக்கு? அமைச்சர் எதுவும் இல்லை கார்த்தி, உள்ளே இருக்குல்ல அந்த பொண்ணுக்கு ராத்திரியெல்லாம் மருந்து கொடுக்கணுமா, சாப்பாடு வேற கொடுக்கணுமா, நாம் எப்படி கொடுக்கறது என்றான் எரிச்சலாக. அவனது பதிலில் அதிர்ச்சியுடன் எழுந்து கொண்ட கார்த்தி, கேசவா, இதுக்காகவா இவ்வளவு யோசிச்ச? எதுவும் பேசாமல் அமைதியாக அவனை பார்க்க, நம்ம தோட்டக்காரன் பொண்டாட்டி அழைச்சிட்டு வர சொல்லி கொடுக்க சொல்லிடுவோம் விடு என்றான் சமாதானமாக. ம் என்று உருமலாக சொல்லிவிட்டு அங்கிருந்து பின்பக்கம் சென்றான். அப்பொழுதுதான் தோண்டப்பட்டு தேனுவின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் மண் போட்டு நன்றாக மூடி அதன் மீது ஒரு ரோஜா செடி நட்டு வைக்கப்பட்டது. குனிந்து அதன் அருகே அமர்ந்தவன் மெல்ல அந்த இடத்தை தொட்டு பார்த்து, நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தா உன்னோட தோழி என்கிட்ட விட்டுட்டு போயிருப்பியா? என்னையெல்லாம் புறம்போக்கு பொறுக்கி அப்படின்னு சொல்லித்தான் நான் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் யாரும் அண்ணான்னு கூப்பிட்டதில்லை. அந்த ஒத்த வார்த்தையால் என்னை அசைச்சு பார்த்துருக்கம்மா. நீ உயிரோடு இருந்திருந்தா அந்த வார்த்தையை சொல்லி என்னை நிச்சயமாக கூப்பிட்டுருக்க மாட்டேன். எல்லோர் மாதிரியும் என்னை பொறுக்கி பையன்தான் திட்டியிருப்ப. அந்த வார்த்தையில் திட்டியிருந்தா கூட எனக்கு வலிச்சிருக்காது. இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என்னை காலம் முழுக்க வேதனைப்பட வச்சுட்ட என்று கூறி வேகமாக எழுந்து சென்று கடல் அலையை நோக்கி ஓடினான். அவனது மனதின் வெம்மை தீர்க்க அது தேவையாக இருந்தது. அவன் பின்னோடு வந்து நின்ற கார்த்திக்கின் மனம் கேசவனின் சிந்தனை போகும் பாதையை பற்றி யோசித்தது. அவனுக்கும் அந்த உணர்வுகள் எல்லாம் தெரியும் தான். ஆனால் கேசவனிடம் இதை முற்றிலும் எதிர்பார்க்கவில்லை. அமைதியாக அலைகளோடு போட்டி போட்டுக்கொண்டு நீந்தி நீந்தி விளையாடுவதை பார்த்தபடியே மணலில் அமர்ந்திருந்தான். நண்பன் வந்து அமர்ந்ததை பார்த்ததும் சற்று நேரம் நீந்திவிட்டு அவன் அருகே வந்தமர்ந்தான் கேசவன். அவனே பேசட்டும் என்று கார்த்தி அமைதியாக காத்திருந்தான். உனக்கு நினைவு இருக்கா கார்த்தி, நாம் ஒரு தடவை சாப்பாடு கிடைக்காம ஒரு கிழவி கடையில் திருடினப்ப அங்கிருந்த ஜனங்க எல்லாம் நம்மளை என்னென்ன சொல்லி திட்டுனாங்க. ஒருத்தருக்கு கூட நம்ம பசி புரியல. அனாதையாகவும் படைச்சு பசியையும் கொடுத்தது அவன் தப்பு இல்லையா? நாம் இந்த வழியை விரும்பி ஏற்கலையே. ஓட ஓட துரத்தி இறுதியில் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
எதுக்கு இதெல்லாம் பேசுகிற? வெறுமையை சுமந்த விழிகளுடன், என்னமோ தெரியல, பழசெல்லாம் நினைவுக்கு வருது. அந்நேரம் சரியாக கார்த்திக்கின் மொபைல் அழைக்க, சொல்லு, வருவார் என்று கூறி ஃபோனை வைத்தான். கணேசனா? ரிச்சி வருகிற கப்பல் ராத்திரி வந்துருமா, நீ அங்கே இருக்கணும்னு எதிர்பார்க்குறான். சரி, நீ சொன்ன மாதிரி தோட்டக்காரன் பொண்டாட்டியை வச்சு அந்த பொண்ணை பார்த்துக்கோ. கருணா வாலாட்ட முயற்சி பண்ணுவான், கவனம் என்று எழுந்தவன் ஈர உடைகள் காய்ந்திருக்க விறுவிறு என்று நடந்து வீட்டிற்குள் நுழைந்தான். அந்த நேரம் சக்தி படுத்திருந்த அறையிலிருந்து முனகல் சப்தம் கேட்க அவசரமாக அவளது அறைக்குள் நுழைந்திருந்தான். அங்கு அவன் கண்ட காட்சியில் திகைத்து நின்று விட்டான். உடல் தூக்கி போட உதடுகள் தேன் தேன் தேனு கத்தி குத்தி என்று கதற ஆரம்பித்திருந்தாள். கத்தி, ரத்தம், உடல் சிதைவது எல்லாம் அவனுக்கு புதிதல்ல. ஆனால் இது புதிது. அவனது மூளை வேலை செய்ய மறந்து திகைத்து விழித்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் அவளின் உடல் முறுக்கிக் கொள்ள ஆரம்பிக்க தன்னை சுதாரித்து கொண்டவன் வேகமாக சென்று போர்வையை எடுத்து நன்றாக உடலில் சுற்றினான். இரு பக்கமும் அரவணைப்பாக தலையணையை வைத்து இறுக்கி பிடித்து கொண்டான். போர்வையின் கதகதப்பிலும் தலையணையின் அரவணைப்பிலும் சற்றே ஆறுதலடைந்து மெல்ல ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றாள். அதற்குள் கேசவனுக்கு வியர்த்து வழிந்தது. கார்த்திக்கும் வந்திருந்தான். அவள் நன்றாக உறங்குகிறாள் என்றே தெரிந்த பிறகே இருவரும் வெளியேறினர். கேசவன் செல்ல வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் அவன் கிளம்பாமல் பலத்த யோசனையுடனே நின்றான். கார்த்திக் டென்ஷன் ஆகி, நீ கிளம்பலையா கேசவா என்றான். இல்லை, எனக்கு பதிலாக நீ போ, நான் இங்கே இருக்கணும் என்றான் உறுதியாக. இதை சற்றும் எதிர்பார்க்காத கார்த்தி, என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா என்றான் கடுப்பாகி. நான் சொல்கிறத கேளு கார்த்தி, இந்த தடவை நீ தான் போகிற, ரிச்சியை பார்த்து முடிச்சிட்டு வா என்றான் அழுத்தமாக. உன்னை தவிர யாரையும் ரிச்சி ஒத்துக்க மாட்டான், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்றதோடு பேச்சு முடிந்து விட்டது என்பது போல அவன் நின்றான். அப்போது தோட்டக்காரன் அவன் மனைவியை அழைத்து வந்திருக்க இருவரும் அவனிடம் பேசச் சென்றார்கள். சக்திக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை எல்லாம் எடுத்து கொடுத்த பிறகுதான் ஆசுவாசம் அடைந்தான் கேசவன். இப்போ நீ போகலாம்ல என்றான் கார்த்திக் விடா கொண்டனாக. சட்டென்று, என்ன எதிர்பார்க்குற கார்த்தி என்னிடம்? இந்த பொண்ணுங்களுக்கு நான் பண்ணுறது பரிகாரம்னோ இல்லை தவறுக்கு தண்டனைன்னு நினச்செல்லாம் இதை செய்யலை. செத்தவ அண்ணனை கூப்பிட்டு இவளுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டா. இவளோ ஒரு காலத்தில் நான் வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையில் என் மனைவியை எப்படி கற்பனை செய்திருந்தனோ அப்படி இருக்கா. மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்பவே தொல்லை பண்ணுறாங்க என்று தன் மனதில் இருப்பதை போட்டுடைத்து விட்டான். கேசவா, பாதுகாப்பு மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கிற என் வாழ்க்கையில் பெண்களுக்கு இடமில்லை கார்த்தி, நீ தைரியமாக போயிட்டு வா.